Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக பதிவுத்துறை தலைவர் முக்கிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. பத்திரப்பதிவின் போது கள ஆய்வு அறிக்கை குறித்த மிக முக்கிய புதிய அறிவிப்பினை பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் லேட்டஸ்ட்டாக ஒரு சுற்றறிக்கை ஒன்று அறிவிச்சிருக்காரு. ஸோ அந்த சுற்றறிக்கை எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி இதை வெளியிட்டிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னா, இந்திய முத்திரை சட்ட பிரிவு நாற்பத்தி ஏழு ஏவில் ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு ஏவில் ஆறின் கீழ் அனுப்பப்படும் ஆய்வு அறிக்கை குறித்து பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஏழு அரசாணைகள் வந்திருக்கு. ஓகேங்களா? பதிவுத்துறை தலைவர்கிட்டருந்தே மொத்தம் ஏழு ஆணைகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு இந்த காலகட்டங்களில் இப்போ மொத்தம் எட்டு சுற்றறிக்கைகளில் வந்து பதிவுத்துறை தலைவர்கிட்டருந்து வந்திருக்கு. ஸோ இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்திய முத்திரை சட்ட பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்தின் கீழ் பெறப்படும் மேல்முறையீட்டு மனுக்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் பெறப்படும் சீராய்வு நடவடிக்கை தொடர்பாகவும் பெறப்படும் மேல்முறையீட்டு மனுக்களின் மீது விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து பார்வையில் காணும் சுற்றறிக்கை மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இதில் ரெண்டு சட்டப்பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சட்டப்பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீட்டு மனு, மற்றொன்று பார்த்தீங்க அப்படின்னா சீராய்வு. ஸோ இதன் நடவடிக்கைகள் மேற்கொண்டு எடுக்கப்படும் மேல்முறையீட்டு மனுக்களின் விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றறிக்கையில் பதிவுத்துறை தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்தின் கீழ் மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டு பதிவுத்துறை தலைவர் அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாக கோரப்படும் விசாரணை அலுவலரின் கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வருவாய்த்துறையின் தமிழ்நிலம் என்ற இணையதளத்தில் உறுதி செய்து அதன் அடிப்படையிலேயே கள ஆய்வு அறிக்கையினை பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு அனுப்பிட வலியுறுத்தப்படுகிறது. ஸோ அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு சட்டப்பிரிவு கொடுத்துருக்காங்க. அந்த சட்டப்பிரிவின் கீழே சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர், ஸோ இவங்க சார்பாக கோரப்படக்கூடிய விசாரணையை அந்த விசாரணை அலுவலர் பார்த்தீங்க அப்படின்னா கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தானது அரசு புறம்போக்கு நிலமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ புறம்போக்கு நிலங்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நிலம் போர்ட்டல் மூலமாக அவங்க உறுதி செஞ்சு அதன் அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா களஆய்வு அறிக்கையில் அவங்க அந்த மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்வை எட்டு, பார்வை எட்டு அப்படிங்கிறது ஸோ இதுதான் இந்த பார்வை ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு இதுக்கு முன்னாடி வந்த இந்த சுற்றறிக்கையில் தான் பார்வை எட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப பதிவுத்துறை தலைவர் ஆணை எண் ஐந்து ஒன்று நாலு ஜீரோ ஏழு N one two thousand seventeen அப்படின்னு அது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்த இந்த சுற்றறிக்கை பற்றி தான் இப்போ சொல்கிறாங்க. பார்வை எட்டில் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தின் பிரஸ்தாப புல எண் மற்றும் சுற்றுப்புல எண்களின் ஆவணப்பதிவிற்கு முந்தைய ஐந்து வருட விற்பனை புள்ளி விவரங்கள் மற்றும் ஆவணப்பதிவிற்கு பிந்தைய இரண்டு வருட விற்பனை புள்ளி விவரங்கள் வில்லங்கச் சான்றின் அடிப்படையில் பரிசீலனை செய்து அனுப்பிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த பார்வை எட்டில் குறிப்பிட்டவாறு ஸோ மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் அந்த சொத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதோட புல எண் மற்றும் சுற்றுப்புற எண்கள், அதாவது நாலு சைடு இருக்கக்கூடிய புல எண்களின் ஆவணப்பதிவிற்கு முந்தைய, அதாவது நம்ம ஆவணப்பதிவு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன் முன்னாடி ஐந்து வருடத்துக்கு முன்னாடி அந்த விற்பனை புள்ளி விவரங்கள் மற்றும் ஆவணப்பதிவிற்கு அப்புறம் நம்ம செய்யக்கூடிய இரண்டு வருட விற்பனை புள்ளி விவரங்கள் அதெல்லாமே வில்லங்கச்சான்று அடிப்படையில் பரிசீலனை செய்து அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு பரிசீலிக்கும் நிகழ்வில் பிரஸ்தாப புல எண்களின் நீதிமன்ற வழக்குகளோ மற்றும் நில மோசடி நிகழ்வுகளோ கண்டறியப்படின் அந்நிகழ்வுகள் குறித்து விவரங்கள் மதிப்பு நிர்ணய கள ஆய்வு அறிக்கையில் தவறாது குறிப்பிட வேண்டும். அதாவது நீதிமன்ற வழக்கு ஏதாவது இருக்குது, நில மோசடி நிகழ்வு ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதை அந்த கள அலுவலர் கண்டறிந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கள ஆய்வு அறிக்கையில் தவறாமல் குறிப்பிடணும் அப்படிங்கிறாரு. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி வரும் காலங்களில் தயாரிக்கப்படும் கள ஆய்வு அறிக்கைகளில் விசாரணை அலுவலர்கள் மேற்காணும் அறிவுரைகளை தவறாது பின்பற்றிடுமாறு தெரிவிக்கப்படுகிறது. கவனக்குறைவு அறவே தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை பார்த்தது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா கள அலுவலர் வந்து ஸோ அந்த முதன்மை கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் சார்பதிவாளர்கள், ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆய்வறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த சுற்றறிக்கை பெற்றமைக்கு ஒரு வார காலத்திற்குள் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு வழங்கிடவும், துணை பதிவுத்துறை தலைவர்கள் பதிவுத்துறை தலைவருக்கு ஒப்புதலினை அனுப்பிடவும் கோரப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.